முதன் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை. அதாவது ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தனியார் துறைக்கு வந்து முதல் முறையாக முன்னுரிமை கொடுக்குறாங்க. தனியார் துறையின் வெற்றியாக அமைந்தது. திட்டத்தின் வளர்ச்சி 5, ஆனால் 6% வளர்ச்சி எட்டியிருக்காங்க. ஆண்டு திட்டங்கள் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவுனதுனால 90லேருந்து 91, 91, 92. இது சுழல் திட்டம்னு கேட்டாங்கன்னா 66லேருந்து 69. சுழல் திட்டம் வந்து 66 to 69. ஆண்டு திட்டங்கள் வந்து 90லேருந்து 92 வரைக்கும், சரிங்களா, உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்ததாக எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992 to 1997. இந்த திட்டத்தில் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் போன்ற மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. என்னென்ன? வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், சரிங்களா. இந்த காலத்தில் இந்தியாவிற்கு புதிய பொருளாதார கொள்கை 1991 புதிய பொருளாதார கொள்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க, சரிங்களா. அதை தான் சொல்கிறாங்க. 92 to 97 1991 புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தோட வளர்ச்சி 5.6, ஆனால் 6.8% வளர்ச்சி எட்டப்பட்டது. அடுத்ததாக ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி, ஓகேங்களா. இதோட நோக்கம் என்ன? சமூக நீதி இருக்கணும், சமமான வளர்ச்சி இருக்கணும். அதே 7% வளர்ச்சி எட்டப்படாமல் 5.6 வளர்ச்சியை மட்டும்தான் அடைஞ்சது. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002 to 2007 தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்துறதுக்கு இப்போ 2000ல் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், 2ன்னு ஆரம்பிச்சிருக்கு. 2002, 2 2, அப்போ 2 மடங்கு. இது ஷார்ட்கட்காக சொல்கிறேன். தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்தது. 2012ஆம் ஆண்டில் வறுமை விகிதத்தை 15% குறைக்கணும்னு சொல்லி குறிக்கோள் இருந்தது. 2002 to 7, 2012க்குள்ளே வறுமையை 15% குறைக்கணும். இதோட இலக்கு வந்து 8, ஆனால் 7.2% தான் எட்டியிருக்கு. ஜஸ்ட் அந்த டேட்டாவை ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக படிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த திட்டம் கொடுத்தாங்கன்னா அதோட இயர் தெரிஞ்சிருக்கணும், அதோட நோக்கம், இல்லை என்ன மாடல்னு கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, மஹலனோபிஸ், அது தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. 11ஆம் ஐந்தாண்டு திட்டம் 2007 to 2012 விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, ஓகேங்களா. விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி 8%, 7.9 தான் எட்டப்பட்டுச்சு. 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் 2012 to 2017 விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. இங்கே பாருங்கள், விரைவானது அதிகமானது, இங்கே விரைவானது அதிகமானது நிலையாகவும் இருக்கணும். இதுதான் இதோடைய நோக்கம். 8%. இதை வந்து பாதியிலே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. 2012 to 17 வரைக்கும் இல்லை, இது பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டு தான் நிதி ஆயோக் கொண்டு வந்திருப்பாங்க. பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்ச பொருளாதார பலன்களை பெறலாம்ங்கிறது இந்த திட்டங்கள் வந்து வழிகாட்டியிருக்கு, சரிங்களா.